நம்ம நிறைய படிச்சிருந்தாலும் நம்மளுடைய பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்கு ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய ஹேண்ட் ரைட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான அஞ்சு டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். First proper grip. Proper grip அப்படின்னா நம்ம கைகளுக்கு தேவையான சரியான பேனாவை யூஸ் பண்ணோம். ஒரு சில பேர் மிகப்பெரிய பேனாவாக எழுதுவாங்க, இன்னும் ஒரு சில பேர் ரொம்ப குட்டியாக இருக்கக்கூடிய பேனா எழுதுவாங்க. ஸோ அந்த மாதிரி எழுதும்போது நமக்கு கைகளுக்கு வந்து உடனே வலியை ஏற்படுத்தும். அதனால் சரியான முறையில் நம்மளால் எழுத முடியாது. அதனால் உங்களுக்கு கைகளுக்கு விரலுக்கு ஏற்ற மாதிரியான பேனாவை பயன்படுத்தணும் அப்படின்னா நீண்ட நேரம் நம்மளால் எழுத முடியும். அது சரியான பிடிப்போடு நம்மளால் எழுத முடியும். அதனால் நம்மளுடைய ஹேண்ட் ரைட்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் சரியான பேனாவை பயன்படுத்துங்க, அதுதான் சிறந்த முறை. இரண்டாவது டிப்ஸு கன்சிஸ்டன்ட் ப்ராக்டிஸு. தொடர்ந்து நம்ம வந்து எழுதுகிற பழக்கத்தை கொண்டு இருக்கணும். இப்போ வாட்ஸ்அப்லுமே நம்ம மெசேஜ் வந்து டைப் பண்ணுறது கிடையாது. நிறைய பேர் வந்து வாய்ஸ் மெசேஜ் இந்த மாதிரி தான் அனுப்புகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம எழுத பழகுனா தான் நமக்கு வந்து கையெழுத்து வந்து கொஞ்சம் சரியான முறையில் வரும். அதனால் தொடர்ச்சியாக எழுதுறதுக்கான பழக்கம் நம்மள்கிட்ட இருக்கணும். மூணாவது பார்த்திங்க அப்படின்னா கரெக்ட் போஸ்டர். ஸோ நிறைய பேர் உட்காந்து எழுதும்போது குனிஞ்சி எழுதுவாங்க. அதனால் உங்களுக்கு கொஞ்ச நேரத்திலே முதுகு வலி இதெல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எழுதும்போது நேரான முறையில் அமர்ந்து எழுதணும். அப்படின்னா தான் நம்மளுடைய கைகளுக்கு எழுதுறதுக்கான வேகம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நீங்கள் உட்காரும் பொசிஷனை வந்து நேராக வச்சுக்கணும். அப்போ தான் எழுதும்போது கையோட மூவ்மெண்ட் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அதனால் நீங்கள் உட்கார்றது நேராக உட்காரணும். நான்காவது, எழுதும்போது கொஞ்சம் நிதானமாகவும் நிறுத்தியும் நேராகவும் எழுதணும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஃபாஸ்ட்டாக எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடாகவே எழுதுவாங்க. அதனால் நம்மளுடைய ஹேண்ட் ரைட்டிங் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் ஒரு மாதிரி இருக்கும். நம்மளுடைய பேப்பரே ஸ்டார்டிங்கில் எழுதும்போது ஒரு மாதிரியும் முடிவுறப்ப ஒரு மாதிரியும் இருக்கும். அதற்கு காரணம் ஸ்டார்டிங்கில் பொறுமையாக எழுதுவாங்க, மு நேரம் முடிய முடிய ரொம்ப வேகமாக எழுதுவாங்க. ஸோ அதனால் தொடர்ந்து பயிற்சி எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக எழுதுனீங்கன்னா நம்மளுடைய ஹேண்ட் ரைட்டிங் இன்னுமே இம்ப்ரூவ் ஆகும். அதனால் ஸ்லோ அண்டு ஸ்டெடியாக எழுதுனீங்க அப்படின்னா நம்மளுடைய ஹேண்ட் ரைட்டிங் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக பக்காவாக இருக்கும். ஃபைனலாக யூஸ் குவாலிட்டி டூல்ஸ். நம்ம பயன்படுத்தக்கூடிய பேனா சிறந்த பேனாவாக இருக்கணும். அதாவது ஒரு சில பேர் வந்து கீறல் விழக்கூடிய பேனா இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி எழுதுவாங்க. ஸோ ஸ்மூத்தாக எழுதக்கூடிய பேனாவை உபயோகித்து எழுதுங்க அப்படின்னா உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் வந்து ஸ்டக் ஆகாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் பென்னாக இருந்தாலும் சரி பென்சில் யூஸ் பண்ணாலும் கீறல் விழக்கூடிய அந்த பொருட்களை வந்து பயன்படுத்தி எழுதாதீங்க. நல்லா ஸ்மூத்தாக எழுதக்கூடிய பேனாவை பயன்படுத்தி எழுதுனீங்கன்னா ஃபாஸ்ட்டாகவும் எழுத முடியும், உங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த டிப்ஸ்களை சரியான முறையில் பயன்படுத்துங்க, உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.